அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் 8வது வசனத்தினுடைய ஒரு பகுதி, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அப்போ எதை கண்டு நீ பயப்படாத, நீ எங்கெல்லாம் போறியோ அங்கே நான் உன்னோடு இருக்கிறேன், நீ எடுத்த காரியங்களிலே உனக்கு ஒரு ஜெயத்தை கொடுப்பதற்காக நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று அர்த்தத்தில் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம் யாவருக்கும் இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு பேசுகிற காரியம், உன்னோடு இருக்கிறேன் என்று. அப்போது ஒரு காரியத்தை நாம் தொடங்கும் போது எல்லாருக்குமே பெரும்பாலும் ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு பயம் இருக்கும், ஒரு சந்தேகம் இருக்கும். இப்படி பலவிதமான காரியங்கள் ஒரு கேள்விகளோடு இருக்கும், பதில் தெரியாமல். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம், இன்றைக்கு நீ ஏறெடுத்து வைக்கிற இந்த முயற்சியில உனக்கு துணையா நான் இருக்கிறேன், உன்னை காக்கும்படிக்கு உன்னை நான் இருக்கிறேன் என்று. அப்போ உங்களுக்கு முன்பாக அவருடைய சமூகம் முன் செல்கிறது என்றுதான் அர்த்தம். ஆகவே பயப்படாதீர்கள். இன்னைக்கு நம்மை காக்கும்படிக்கு கர்த்தருடைய கரம் நம்ம மேல இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு ஏறெடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் கர்த்தர் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற வெற்றியை காண முடியும். நமக்காக தேவன் உண்டு பண்ணி வச்சிருக்கிற வழி வாசல்களை நம்மால பார்க்க முடியும். நமக்காக அவர் செய்து முடித்த காரியங்களை இன்றைக்கு அனுபவிக்க நம்மால முடியும். ஆகவே எதிரியாய் இருக்கிற எந்த சத்துருவை கண்டு நாம் பயப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்திலே நாம் இல்லை. ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கிற அவனை காட்டிலும், அந்த பிரச்சனை காட்டிலும், அந்த நோயை காட்டிலும், அந்த நெருக்கடியை காட்டிலும் நமக்குள்ள நம்மோடு கூடவே இருக்கிற ஆண்டவர் தான் பெரியவராக இருக்கிறார். ஆகவே அந்த பெரியவருக்கு முன்பாக இந்த பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. ஆகவே பயப்படாம ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், எனக்குள்ள இருக்கிறார், இன்றைக்கு நான் இந்த காரியத்திலே ஜெயம் எடுப்பேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு அவருடைய நடத்துதலின்படியாக நீங்கள் புறப்படுங்கள். நீங்கள் வெற்றியோடு திரும்பி வருவீர்கள். கர்த்தருடைய நாமம் உங்கள் வாழ்விலே மகிமைப்படும். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, நான் உன்னோடனே இருக்கிறேன் என்று எங்களை ஆண்டவரே உற்சாகப்படுத்தி நீர் வாக்கு தத்தத்தை கொடுக்கிறீரப்பா. இந்த வாக்கு யாவும் உயிருள்ளவையாக இருக்கிறது. அதை எந்த ரூபத்திலும் நீங்க நிறைவேற்றியே தீருவீங்க. ஆகவே இந்த நாள் நீர் எங்களோடு இருக்கிறபடினால் இந்த நாள் எங்களுக்கு வெற்றி நாளாகத்தான் அமையும், சமாதான சந்தோஷத்தின் நாளாகத்தான் அமையும். அப்படிப்பட்ட நல்ல நாளை எங்களுக்கு நீர் முன் குறித்த தயவுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.